கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோபு 3வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனம். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுவதை காண முடிகிறது. தேவனாகிய கர்த்தரை உத்தமமாக பின்பற்றி கொண்டு வந்த இந்த யோபு ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்விலே உண்டாகிற பிழைகளையும் குறைகளையும் ஆராய்ந்து, தன்னுடைய பிள்ளைகள் ஏதாகிலும் தவறு செய்திருப்பார்களோ என்று அதையும் அறிந்து, அந்த ஒரு விதமான பயத்தோடு அவன் வாழ்ந்தும், அது மட்டுமல்ல, தன்னுடைய அந்த பயத்தை நிமித்தம் ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தி ஆண்டவரை நம்மை தேடுவதையும் ஒப்புரவாகி கொள்ளுவதையும் நாம் காண முடிகிறது. ஆனால் வேதத்தினுடைய அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை, தேவனை சேவிக்கிற தேவனுடைய ஒரு மனிதன் ஆண்டவரிடத்திலே ஒரு நம்பிக்கையுடையவனாக கர்த்தர் எல்லா காலத்திலும் என்னை நடத்துவார் என்கிற விசுவாசம் உள்ளவனாகத்தான் காணப்பட வேண்டுமே தவிர பயமுள்ளவனாக இருக்கக்கூடாது என்று வேதத்திலே நாம் அதிகமான இடத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அவன் சொல்லுகிறான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அவன் கர்த்தரை எல்லா விஷயத்திற்கும் எல்லா பிரதிகூலமான காலங்களிலும் ஆண்டவரை நம்பி இருக்க வேண்டும், ஆண்டவரை விசுவாசித்திருக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறது போல, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று எனக்கு தெரியும் என்று அந்த உபத்திரவங்கள் நடுவிலே பாடுகள் நடுவிலே சொல்ல ஆரம்பிக்கிறான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலும் ஆண்டவராகிய தேவனை சேவிக்கிறதான நாம் எல்லாவற்றுக்கும் பயத்தோடு எப்படி முடியுமோ, என்ன ஆகுமோ, என்ன சம்பவிக்குமோ, இப்படியானால் எந்த காரியத்தினுடைய முடிவு என்ன, நிலை என்ன என்று, பிள்ளைகளுடைய நிலை என்ன, எதிர்காலத்தின் நிலை என்ன என்கிற பயத்தோடும் பதட்டத்தோடும் காணப்படாதபடிக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னை காத்து கொள்ள வேண்டும். காரணம், பயப்படுகிற காரியத்தை ஆமீன். வேத வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது அவன் தேவ அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று நாம் 1 யோவானிலே வாசிக்கிறோம். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனிடத்தில் அன்பு வைத்து எல்லா சூழ்நிலைகளிலேயும் எல்லா காலகட்டத்திலேயும் எனக்கு விக்கனங்கள் நேரிடாதபடி கர்த்தர் என்னை பாதுகாத்து நடத்துவார் என்கிற நம்பிக்கையிலே வளருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பயமான காரியங்களை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். பயமுறுத்துகிற வேலை பிசாசுனுடைய வேலை. பயத்தை கொடுத்து நம்மை தளர பண்ணி சோர பண்ணுகிற வேலை சாத்தானுடைய தந்திரமாயிருக்கிறது. அதை அறிந்து பயங்களை நம்மை விட்டு களைந்து தேவனுடைய நம்பிக்கை, தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தின் நம்பிக்கையின் உறுதியையும் நம்முடைய வாழ்விலே நாம் உறுதியாக்கி கொள்ளுவோம். அதுவே தேவனுடைய நன்மைகளையும் பாதுகாப்பையும் பெற்று சுகமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தயை பாராட்டுகிறவராய் இருக்கிறார். ஆனபடினாலே எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருந்தாலும் ஒரு தேவனுடைய பிள்ளையாக, ஆமீன், இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், பயங்களை புறம்பே தள்ளுவோம். நாளைக்கு என்ன, அடுத்த நாள் என்கிற பயமே வேண்டாம். நம்பிக்கையோடு இருப்போம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன். அவர் மரண பரியந்தம் நடத்துவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையோடு பின்தொடரும் பொழுது ஆண்டவராகிய தேவனுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்க எல்லா நெருக்கத்தின் நடுவிலும் தேவன் நமக்காக பாதைகளை திறந்து நடத்த அது ஏதுவாகும். நம்பிக்கையோடு இருப்போம். வீண் பயங்களை விலக்கி அந்த பயத்தினால் உண்டாகிற தீமைகளை நாம் அனுபவிக்காதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு இருந்து நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். யோபு சொல்லும்போது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. ஆமாண்டவரே, அப்பா, வேதம் எங்களுக்கு நிறைய காரியங்களை வலியுறுத்துகிறது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஆமென். பயம் ஆண்டவரே எல்லா தீமையும் கொண்டு வந்து விடும், ஆபத்தை கொண்டு வந்து விடும், அப்படி என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. நாங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் பயங்களை புறம்பே தள்ளி நம்பிக்கையுடையவர்களாய் கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறார், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், அவர் எங்களை நடத்துவார் என்கிற நம்பிக்கையிலே நாங்கள் வளர பெருக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய கிருபையினாலே நிரப்புங்க. ஆண்டவருடைய வல்லமை எங்களை தொடர்ந்து சந்திக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.